ஐந்து மாவட்டத்துல ரொம்ப ரொம்ப கடுமையான வெள்ள பாதிப்புகள் இருக்கும். நான்கு மாவட்டத்துல மிக கனமழை உறுதியா பதிவாகும் அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் கடும் பாதிப்புகளை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய மாவட்டங்கள் கனமழையில ஒவ்வொரு நாளும் பதிவாயிட்டே இருக்கு. இன்னும் எங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை இல்லையோ அங்கேயும் நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு போய் பாருங்க. அப்படி ஒருவேளை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழை தீவிரம் கண்டிப்பா இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல இதெல்லாம் பதிவாகும்னு சொல்லி தான் மிக விரிவாக பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு உங்க மாவட்டத்துல மழை வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நாளுக்கு நாள் நமக்கு வந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாயிட்டே தான் இருக்கே தவிர குறைய வாய்ப்பே இல்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் பல்வேறு மாவட்டத்துல மழை பொழிவும் பதிவாயிருக்கு. கடந்த ஏழு நாளா எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் எண்பது சதவீதம் தமிழ்நாட்டுல எண்பது சதவீதம் மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகியிருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டத்திற்கும் மேலாகவே கனமழையும் ஐந்து முதல் ஏழு மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழையும் பதிவாகி இருக்கிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்லாம் ரொம்பவே தீவிரமான மழை பொழிவு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இன்றைக்கும் மழை இருக்கு. இன்றைக்கும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் டெல்டாவிலும் இன்றைக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. சில மாவட்டத்துல மாலை நேரங்கள்ல மழை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அந்த நேரத்துல மழை வரலன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மழை வரல அப்படின்னு சொல்லி போட்டுறீங்க. அதுக்கப்புறமா நள்ளிரவு மற்றும் அதிகாலையில யார் யாரெல்லாம் மழை வரலன்னு சொன்னீங்களோ அந்த பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்துட்டு போயிருது. நிறைய பேர் கமெண்ட்லயும் போட்டிருக்கீங்க, அதிகாலை நேரங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கியது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வரும் நாட்களிலும் நமக்கு வந்து நேரங்கள் முக்கியம் இல்லை. மாலை நேரங்கள்ல தான் மழை வரும், காலையில மட்டும்தான் மழை வரும் அப்படிலாம் கிடையாது. இனி அடுத்து வரக்கூடிய பத்து நாளும் எந்த நேரத்திலும் நமக்கு மழை வரலாம். ஒரு சில மாவட்டத்தில் காலை நேரங்கள், ஒரு சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்திலும் மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. வெயில்லாம் எப்படிங்க இருக்கும், பயங்கரமா கொளுத்திக்கிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெப்பநிலை கணிசமாக தமிழ்நாட்டுல குறைய தொடங்கும். ஏன்னா கடந்த மாதத்துல இருந்தது போலவே இந்த மாதமும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நமக்கு ஏப்ரல் மாதத்துல அதிகபட்சமாக நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மிக கடுமையான வெப்பம் பதிவான பார்த்தோம். ஆனா இப்போ நமக்கு அப்படிப்பட்ட வெயிலுடைய தாக்கம் உறுதியாக இருக்காது. வெயிலுடைய தாக்கம் கணிசமாக குறைந்து மழை தீவிரம் அதிகரிக்கும். இப்போ நம்ம மாவட்ட வாரியா பார்த்துடலாம் எந்தெந்த மாவட்டத்துல கடுமையான வெள்ள பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம சொல்ல போறோம். முதலாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் தான் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக போகுதுங்க. அதுல குறிப்பா நம்ம தேனி, தென்காசி மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் அதனுடைய மேற்கு பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது பதிவாக தொடங்கிரும். எப்போ இந்த மழை பெய்ய தொடங்கும் அப்படின்னா மே பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதிகள் இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையா இருக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி மழை இருக்காதா? மே பதினேழு வரைக்கும் மழை கிடையாதானா? அப்படி கிடையாது. கனமழை வரைக்கும் பதிவாகும். இந்த மே பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை இந்த காலகட்டங்களுக்குள்ள மிக கனமழையிலிருந்து அதி கனமழை அப்படிங்கிறது கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். இரணியல், குளச்சல், சிவலோகம், புத்தனணை, பேச்சிப்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தேனி மற்றும் தென்காசியில இனிமே நமக்கு தினந்தோறும் மழை பொழிவுகள் தீவிரமாகும். ஏன்னா தேனி மாவட்டத்துல கம்பம், போடி நாயக்கனூர் உள்ளிட்ட பகுதிகள், அதை தொடர்ந்து இன்னும் பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் தீவிரமடைந்து தென்காசி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டத்துல கடையநல்லூர், புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல ஒரு பலத்த மழை இருக்கும். இந்த திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகளும் கடுமையான மழை பாதிப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏதோ இந்த மேற்கு தொடர்ச்சி மட்டும்தான் நமக்கு மழை வரும், மற்ற மாவட்டங்கள்லாம் மழையே வராது அப்படிலாம் கிடையாது. எல்லா மாவட்டத்துக்கும் மழை இருக்கு. நம்ம எல்லா மாவட்டத்தை பத்தி தான் பேச போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவுல மழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா மழை முடியலைங்க. இனிமே தான் நமக்கு இன்னும் தீவிரமான மழையெல்லாம் கோயம்புத்தூர்ல காத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே கடந்த நாள்ல பெய்த மழையெல்லாம் பார்த்தோம். இதுக்கப்புறமும் நமக்கு மழை வருமா? கண்டிப்பா மழை வரும். இதற்கடுத்து தான் இன்னும் தீவிரமான மழை எல்லாமே இந்த பகுதிகளில் பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. இந்த கோத்தகிரி, குன்னூர் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் மே பதினெட்டுக்கு பிறகு கனமழை வெளுத்து வாங்கிரும். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், காரமடை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழை அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமா குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மேற்கு தொடர்ச்சியில நிறைய மேகக்கூட்டங்கள் இப்போ வர தொடங்கிருச்சு. ஏன்னா கடந்த இரண்டு மாதமாக கோயம்புத்தூர்ல ஒரு மேகக்கூட்டங்கள் கூட நம்மளால பார்க்க முடியல. இந்த மே மாதத்தில் அருமையான ஒரு வானிலை பொறுத்தவரை கோயம்புத்தூர்ல நிலவி கொண்டிருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மழை நிலவரம் என்னாச்சு? தெற்கே மழை பெய்யுது, மேற்கே அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நல்ல மழை வருது. சரி, ஆனா எங்க ஊருக்கெல்லாம் எப்பங்க மழை வரும்? இவ்வளவு மழை குறைவா இருக்கே எங்க சென்னை பகுதிகள்லாம், நாங்கெல்லாம் எப்போ இந்த கனமழை எதிர்பார்க்கறது? தேனி மாவட்டங்கள் பன்னெண்டு சென்டிமீட்டர்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில நல்ல மழை வந்துச்சுன்னு சொல்றீங்க, ஆனா எங்க ஊர்ல சரியா மழை வரலையேன்னு சொல்லி வட தமிழக கடலோர மாவட்டத்திலிருந்து பலரும் சொல்லியிருந்தாங்க. அதே போல உள் மாவட்டத்துல ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல்ல எங்களுக்கும் சரியா மழை வரலையே, நாங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு மழை எதிர்பார்க்க முடியாதா, எங்க ஊருக்கெல்லாம் ஒரு வெள்ளம் வராதா அப்படின்னு பலரும் நீங்க கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நிச்சயமா அதற்கு நம்ம பதில் சொல்லுவோம். நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை நீங்க கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.
அதிலும் சென்னை, திருவள்ளூர், திருவள்ளூர்ல ஆர்கே பேட்டை கிட்டத்தட்ட நிறைய கமெண்ட், ஆர்கே பேட்டை மட்டுமே ஒரு இருபத்தைந்து கமெண்ட்டுக்கு மேல இருக்கணும். எல்லா பதிவிலையும் ஆர்கே பேட்டைங்கிறத அவங்க தகவல் சொல்லியிருந்தாங்க, எங்க ஊருக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. திருவள்ளூர் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு பகுதிகளும் பதினாறாம் தேதியிலிருந்து பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிரும். அதாவது இன்றைக்கு எப்படி நமக்கு மழையினுடைய தீவிரம், அதாவது இன்று முதலாகவே பரவலாக சில இடங்கள்ல மழை பெய்ய தொடங்கினாலும் நாளை முதல் படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு லேசானது முதல் மிதமான மழையா தொடங்கி அப்புறம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். அதனால திருவள்ளூர் மாவட்டங்கள் கவலைப்படாதீங்க. நேற்றைக்கே நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்கிச்சு மாலை நேரங்களில். குறிப்பா திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நேற்றைக்கு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்திருக்கு. மேகக்கூட்டங்கள் நிறைய வர தொடங்கியது மாலை நேரங்களில். இனிமே அது வந்து ஒரு கனமழையாக மாறும். காஞ்சிபுரம் மாவட்டங்கள் கவலைப்படாதீங்க. ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பொழிவுகள் வரக்கூடிய இந்த மே பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள உங்களுக்கு தீவிரமடைய தொடங்கிரும். அதை தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. நம்ம எப்பயுமே சொல்லும் போது புதுச்சேரி மற்றும் காரைக்கால் சொல்லி தான் நம்ம சொல்றோம். சொல்லாம புதுச்சேரியை மட்டும் தனியா நம்ம ஒதுக்குறது இல்லை. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல புதுச்சேரி மட்டும் நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு சொல்றீங்க. அப்படிலாம் இல்லை, புதுச்சேரி நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். மழை பொழிவு தற்போதைக்கு ரொம்ப குறைவா இருக்கு. புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் மிக கனமழையோ அதிக கனமழையோ பெய்வதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு எதுவும் இல்லை. அப்ப எப்பங்க மழை வரும் அப்படின்னா மே பதினேழுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ளதான் இந்த மிதமானதுல இருந்து கனமழை அப்படிங்கிறது புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டத்திலும் மழை பொழிவு தீவிரமடையும். எல்லா நாளுமே எங்களுக்கு வந்து மிக கனமழை வரணும் அப்படின்னா கண்டிப்பா கடலோர மாவட்டத்துல அது வாய்ப்பே இல்லை. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. தினந்தோறும் கனமழை வருவதற்கு நம்ம இப்போ தென்மேற்கு பருவமழையில இருக்கோம் அப்படிங்கிறதுனால பொதுவா இந்த வருஷம்னு இல்லை, எந்த வருஷம் நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல சற்று ஒரு கனமழையாகவே பதிவாக நம்ம பார்க்க முடியும். அதே போல இந்த வருஷமும் நமக்கு ஒரு கனமழை மட்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு புதுச்சேரி, காரைக்கால்ல. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த மழை தீவிரத்தை நீங்க பார்க்க போறீங்க. இந்த மே மாதம் முடிவதற்குள் தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யாம இருக்கோ அனைத்து மாவட்டத்திற்கும் மழை பெய்து விட்டு தான் இந்த மே மாதம் நம்மை விட்டு கடந்து போகும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் பத்தி பேசிதாங்க ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல மழை தொடங்கியாச்சு. தஞ்சாவூர்ல மழை பதிவாகியிருக்கு. நாகப்பட்டினத்துல நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்கியிருக்கு. பகல் நேரங்கள்லேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. டெல்டா மாவட்டத்துல வெயில் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நமக்கு மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாவட்டத்துல, அரியலூர் மாவட்டத்துல எங்களுக்கு சுமாரா தான் மழை வந்துச்சு, ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லி அரியலூர் மாவட்டத்துல சொல்லியிருந்தீங்க. அரியலூர் பொறுத்தவரை மழை தீவிரமாகும். இப்போதான் உங்க அருகாமை மாவட்டங்கள் தஞ்சை, நாகை உள்ளிட்ட பகுதிகள்லாம் பரவலாக மழை தீவிரமடைய தொடங்கியிருக்கு. புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் பலத்த மழை எதிர்பாருங்க. இரவு நேரத்துக்குள்ள நம்ம மழை உண்டு. டெல்டா மாவட்டத்துல இரவு நள்ளிரவிலும் மழை எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம வானிலை அறிக்கை கொடுக்கும்போது மழை வரலன்னு கமெண்ட் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு மழை தீவிரமாகிறது. உதாரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அப்புறம் தென் மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நள்ளிரவுல தான் மழை வருது. நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரம், இந்த இடைப்பட்ட நேரங்களில் தான் சில மாவட்டத்துல மழை வருகிறது. நம்ம வானிலை அறிக்கையை கேட்கும் போது மழை இல்லாததுனால மழை இல்லைன்னு சொல்லி கமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து செம மழை ப்ரோ அப்படின்னு பலரும் வந்து சொல்லியிருக்காங்க நம்ம தென் மாவட்டத்துல. அதனால நீங்க நேரங்கள் பார்க்காதீங்க, மழை வாய்ப்பை மட்டும் பாருங்க. நல்ல ஒரு தீவிரமான கனமழையினுடைய தாக்கம் உறுதியா இருக்கு. தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மழையே வராதா அப்படின்னா கண்டிப்பா மழை வரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏற்கனவே கடந்த ஒரு வாரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, மதுரையில எந்த அளவிற்கு மழை வந்து போன மாதத்தை விட இந்த மாதம் எங்களுக்கு எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்காங்க. நல்ல மழை பொழிவு. கடந்த ஏப்ரல் மாதத்துல நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா இந்த மே மாதத்துல எங்களுக்கு பரவாயில்ல, நல்ல ஒரு வானிலை இருந்தது, அதே போல மழையும் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லி மதுரையில இருந்து ஒரு கமெண்ட்ஸை பார்த்தோம். அதனால உங்க ஊர்ல மழை வந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க, ப்ரோ எங்க ஊர்ல இந்த நேரத்துல இவ்வளவு நேரம் எங்களுக்கு மழை வந்ததுன்னு சொல்லி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. மற்றவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தேனி, தென்காசி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர். விருதுநகர் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. மீதமுள்ள ஒரு ஏழு மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா மிக கனமழையில, அதுல விருதுநகரும் ஒன்று. விருதுநகர் மாவட்டத்துல வருகிற பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ள ஒரு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமா காத்திருக்கு. விருதுநகர் மாவட்டங்கள் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசிலாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சிவகங்கை, ராமநாதபுரத்தில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதுலேருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தூத்துக்குடியில கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ரொம்ப வெள்ளப்பெருக்கால ஏற்படுற அளவுக்கு தூத்துக்குடியில அந்த அளவுக்கு மழை கிடையாது. ஆனா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஏற்கனவே சொன்னது போல திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள், அம்பாசமுத்திரம் மற்றும் ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழைங்கிறது தீவிரமடையும், மாற்றமில்லை. ஒவ்வொரு நாளும் நீங்க மழை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். மழை பொழிவு இனிமேதான் தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா இருக்குமே தவிர குறைய வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் வந்து அவ்வளவுதானா மழையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படிலாம் கேட்குறீங்க. பருவமழை இனிமே தாங்க தொடங்குது. இனிமே தான் நமக்கு மழை வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமா இருக்கும். கவலைப்படாதீங்க. இன்னும் எங்கெல்லாம் மழை பெய்யலையோ அங்கேயும் நமக்கு தீவிரமான மழை கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய கமெண்ட், ஒரு ஐம்பதுல இருந்து நூறு கமெண்ட் வரைக்கும் இந்த உள் மாவட்டத்திலேருந்து வந்துருது. அந்த சேலம், கரூர், நாமக்கல்ல எங்களுக்கு வந்து எப்போது நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் உங்களுக்கு நம்ம ஏற்கனவே டேட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது கொடுத்திருந்தோம். மே பதினாறாம் தேதியிலிருந்து படிப்படியாக உள் மாவட்டத்தில் மழை தீவிரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நாளை முதல் உங்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிடும், கவலைப்படாதீங்க. இன்னைக்கு மழை பகுதியா இருக்கும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மழை பகுதியா இருக்கும். நாளை முதல் உள் மாவட்டத்துல படிப்படியா மழை தீவிரமாக தொடங்கி சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடுல மழை பொழிய ஆரம்பிக்கும். தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரியிலும் மழை வாய்ப்புகள் இருக்கு. அதனால எல்லா நாட்களும் மே மாதங்கள் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் முழுவதும் எல்லா நாளும் எங்க மழை வரும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க.
நமக்கு இப்பதான் நமக்கு பருவமழை வந்து தீவிரமாக தொடங்க போகுது. அதனால சற்று பொறுமையா இருங்க. மழை வாய்ப்புகள் ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு தீவிரமாகி ஒரு கனமழையா நமக்கு வந்து பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டங்கள் வானம் மேகமூட்டமா இருக்கு, மழை வருவது போல இருக்கு, அதுக்கப்புறம் மழையும் சரியா வர்றதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை உண்டு, அதுல மாற்றம் இல்லை. சற்று பொறுமையா இருங்க. அடுத்து வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள், பத்துல இருந்து பதினைந்து நாட்கள் தான் இந்த மழையினுடைய தீவிரம் இந்த பகுதிகளுக்கு அதிகரிக்கும். ஒரே நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் மிக கனமழை கொட்டி தீர்க்குமானா கண்டிப்பா கிடையாது. இன்றைக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல மழை பதிவாகுதுன்னா நாளைக்கு சில மாவட்டங்கள்ல மழை தீவிரமாகும். அந்த சில மாவட்டங்கள் தான் எந்த மாவட்டங்களுங்கிறத நம்ம வானிலை அறிக்கையில சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் எந்தெந்த மாவட்டத்துல இன்றைக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் நீங்க தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.